இணைந்தெழு மீடியா நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்கிற தொடரில் உங்களோடு மீண்டும் நான். இந்தியராக நாம் என்பதில் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமே தொடங்குகிறது. அதனுடைய முதல் வார்த்தை அதுதான். எதற்காக சுதந்திர இந்தியாவை எப்படி கட்டியமைக்கிற போகிறோம் என்பதுதான் இரண்டாவது வார்த்தை. இப்போது சுதந்திரம் பெற்றுவிட்டோம், குடியரசாக மாறப்போகிறோம். அப்போ சுதந்திர குடியரசு எப்படி கட்டியமைக்கப்பட வேண்டும், அதனுடைய இயல்புகள் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் இந்த முகவுரை தெளிவாக சொல்லுகிறது. இப்போது நாம் சுதந்திர இந்தியா. நான் முதலிலே உங்களுக்கு குறிப்பிட்டது போல சுதந்திர இந்தியாவில் நாம் அரசியல் ரீதியாக மட்டும்தான் விடுதலை பெற்றிருக்கிறோமே தவிர மற்ற எல்லா கூறுகளும் இன்னும் பழைய அடிமைத்தனங்கள் நீடித்திருக்கிற ஒரு இந்தியா தான் இப்போது இருக்கிற இந்தியா. சமூகத்தில் இன்னும் ஏராளமான பிரிவினைகள், மாறுபாடுகள், வேறுபாடுகள். கலாச்சார தளத்தில் இன்னும் ஏராளமான பிரிவினைகள், வேறுபாடுகள். பொருளாதார தளத்தில் ஏராளமான வேறுபாடுகள், மாறுபாடுகள். ஸோ இவை எல்லாவற்றோடும் தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏறக்குறைய சுதந்திரம் பெற்று 77 ஆண்டுகளை நாம் கடந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் உண்மையாகவே அவர்கள் எதிர்பார்த்த ஒரு இந்தியாவை நம்மால் இன்னும் கட்டமைக்க முடியவில்லை. எனவே சுதந்திர இந்தியா குறைந்தபட்சம் அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, கலாச்சார ரீதியாக சுதந்திர இந்தியாவாக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அவர்கள் பட்டியலிட விரும்பினார்கள். எனவே அதை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதற்கான சில வரைமுறைகளை நமக்கு தொகுத்து தந்திருக்கிறார்கள். அதை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சுதந்திர இந்தியா உண்மையிலேயே ஒரு சுதந்திர இந்தியாவாக தொடர்வதற்கு சில அடிப்படை தேவைகள் இருக்கின்றன. அவை என்ன? நீண்ட காலமாக நாம் சில அடிமைத்தனங்களை சுமந்து கொண்டே வருகிறோம். இது ஒரு ஆணாதிக்க சமூகம். அதற்காக ஆண்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை, நம்முடைய தவறல்ல, இது அப்படியே உருவாகி வந்திருக்கிறது. எப்போது தாய் வழி சமூகம் தொலைந்து இந்த உலகம் ஒரு ஆணாதிக்க சமூகமாக மாறியதோ அன்றிலிருந்து நாம் அதை சுமந்து கொண்டிருக்கிறோம். எனவே இங்கே இருக்கிற எல்லாவற்றிலும் நம்முடைய கடவுளர்கள் உட்பட எல்லாம் ஆண் ஆதிக்கம் நிறைந்ததாகவே இருக்கிறது. ஒன்று. இரண்டாவதாக நமக்குள்ளால் நிறபேதங்கள் இருக்கின்றன. இங்கே எப்போதும் வெள்ளை என்பது உயர்வானதாகவும் கருப்பு என்பது குறைவானதாகவும் கருதப்படுகிறது. ஆனால் அடிப்படையில் பார்த்தால் வெள்ளை என்பது நோயின் அடையாளம், கருப்பு தான் உண்மையிலேயே மிகச்சிறந்த உடல் நலமாக இருப்பவர்களுடைய அடையாளம். ஏனென்றால் நம்மால் எந்த அளவு வெப்பத்தையும் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் இதே அளவு ஒரு வெயிலில் ஒரு வெள்ளைக்காரன் மாட்டிக்கிட்டான்னு தோல் புற்றுநோய் வந்து செத்து போவான். நம்மை இயற்கையாகவே பாதுகாப்பதற்காகத்தான் இயற்கை நமக்கு இந்த பொன்னிற கலரை நமக்கு கொடுத்திருக்கிறது. எனவே நாம் பெருமைப்பட வேண்டும். ஆனால் பாவம் நம்ம நாட்டில் தான் ஆயுத சந்தைக்கு அடுத்தபடியாக அதிக லாபம் கொளிக்கிற சந்தையாக இருப்பதெல்லாம் வந்து இந்த காஸ்மெட்டிக்ஸ். இன்றைக்கு அந்த அளவிற்கு ஒரு அடிமைத்தனத்தை நாம் சுமக்கிறோம். நம்முடைய பெண்களை நம்ப வைத்திருக்கிறோம். நம்முடைய தொடர்ச்சியான இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளை தான் பெருசு, மாநிறம் என்பது மோசமானது என்பதற்காக இங்கே நிறைய காஸ்மெட்டிக்ஸ், நிறைய அதை தடவு, இந்த கிரீம் தடவு, இந்த கிரீம் தடவு என்று சொல்லி கொடுக்கிறார்கள். இது வந்து எவ்வளவு தவறான ஒரு பார்வை. ஏனென்றால் இயற்கை இந்த பகுதியில் நான் நலமாக வாழ்வதற்காகத்தான் என்னை பொன்னிறத்தில் படைத்திருக்கிறது, அவ்வளவுதான். நான் வெள்ளையாக இருந்தால் சீக்கிரம் நோயிற்று செத்து போய்விடும் என்பதற்காக இயற்கையை கொடுத்த மாபெரும் கொடை. அதை கிரீம் தடவி அதை திரும்ப வெள்ளையாக்கணும்னு நினைக்கிறது நோயாளிகளாக மாறுவதற்கு சமம். இது நம்முடைய குடும்பங்களில் கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு மீண்டும் மீண்டும் இந்த நடிகைகளை அல்லது விளையாட்டு வீரர்களை அவர்களுடைய மாடலை பார்க்கும் போதெல்லாம் வெள்ளையாகணும் என்கிற ஆசை வருகிறது. பட் வெள்ளை என்பது அது வந்து ஒரு நோயினுடைய அடையாளம். உண்மையாகவே மாநிறம்தான் நம்முடைய இந்தியர்களுடைய, குறிப்பாக தமிழர்களுடைய அடையாளம் என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த பன்னாட்டு முதலாளிகள் அதிகம் லாபம் சம்பாதிப்பதற்காக நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே சுதந்திர இந்தியாவினுடைய சுதந்திர குடிமக்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய நிறத்தை பற்றி கவலைப்படுவதை குறைத்துவிட்டு இந்த நிறம் நல்ல நிறம் என்பதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, நாம் சாதிய அடிமைத்தனத்தை தொடர்ந்து சுமந்து கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு சாதி இன்னொரு சாதியை தனக்கு கீழானவர்களாக கருதி எப்போது மோதல்களிலும் குறைவாக ஈடுபடுவதிலும் இங்கு ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொள்வதிலும் பெருமைப்படுகிறோம். யார் ஆண்ட பரம்பரை என்று பார்த்தால் ஆண்ட பரம்பரையில் பெரும்பாலானவர்களுடைய வாழ்க்கை தான் சீரழிந்து கிடக்கிறது. எனவே இப்படிப்பட்ட பழம்பெருமைகளை எல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் போட கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து நாம் பார்த்தோம் என்றால் சமயங்களுடைய பெயரால் சண்டைகள். சமயங்கள் ஒருபொழுதும் சண்டையிடுவதற்கு யாருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. சமயங்களினுடைய அடிப்படை தத்துவமே உன்னை போல பிறரை நேசிக்க வேண்டும் என்பதுதான். எல்லா சமயங்களும் அதைத்தான் சொல்லிக் கொடுக்கின்றன. அப்படி சொல்லிக் கொடுக்காத சமயங்கள் எதுவும் இந்த மண்ணில் இருப்பதாக என்னுடைய அறிவு கட்டிய வரை நான் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு ஏதாவது சமயங்கள் இருந்தால் எனக்கு தயவு செய்து சொல்லுங்கள். நீ பிறரை அழிக்க வேண்டும், பிறரை வெறுக்க வேண்டும், பிறரை கொல்ல வேண்டும், பிறருடைய செல்வங்களை கொள்ளையடிக்க வேண்டும், பிறருடைய கோயில்களை இடிக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிற ஏதாவது சமயங்கள் இருந்தால், அப்படி அந்த சமயத்தை உருவாக்கியவர் சொல்லி இருந்தால் நீங்கள் எனக்கு கற்றுத்தாருங்கள் அல்லது அதனை அடையாளப்படுத்துங்கள். அப்படி ஒரு சமயம் இந்த மண்ணில் இருப்பதாக தெரியவில்லை. சமயங்கள் தோன்றியதை எதற்காக என்று பார்த்தோம் என்றால், சமயங்கள் தோன்றியதே ஒரு எங்கெல்லாம் ஒரு மானுடம் நசுக்கப்பட்டதோ நசுக்கப்பட்ட மனிதர்களினுடைய ஏக்க பெருமூச்சாக அந்த காலகட்டத்தில் வெளிப்பட்டதுதான் சமயங்கள். அந்த சமய தலைவர்கள் அப்படித்தான் உருவானார்கள்.
எனவே அந்த ஏக்க பெருமூச்சிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களுக்கு மீண்டும் மனித மாண்பை வலியுறுத்தி நிலைநிறுத்துவதற்காக உருவாக்கப்பட்டவைதான் சமயங்கள். எனவே சமயங்களின் பெயரால் கொலைகள், போர்கள், வன்முறைகள், ஆலய இடிப்புகள் போன்றவை நிகழும் என்றால் அங்கு சமயத்திற்கு இடமில்லை. அதனால் யாரோ பயன்பெறுகிறார்கள் என்பதுதான் பொருளை தவிர, இதனால் சமயங்களினுடைய பெயரால் நடக்கிற மோதல்களை எப்படி நாம் சுதந்திர இந்தியாவில் பார்க்கிறோம், அதில் நாம் கவனமாக இருக்கணும். இப்படி ஏராளமான விஷயங்கள் நாம் சிந்தித்து பார்ப்பதற்கிறது. இவை அனைத்தும் நம்முடைய மனித மாண்பை சிதைக்கிற விஷயங்கள், நம்முடைய சக மனிதர்களுடைய உயிரை பறிக்கிற விஷயங்கள், நம்முடைய சமூகத்தில் அமைதியை ஒற்றுமையை சீரழிக்கிற விஷயங்கள். இவற்றை நாம் அமைதியாக கடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் அது உங்களுடைய வாழ்வையும் பறிக்கிறது, என்னுடைய வாழ்வையும் சிதைக்கிறது. நான் பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையாக இருந்தாலும் சரி, சுதந்திர இந்தியாவில் நான் இந்த வேறுபாடுகளுக்கு என்னுடைய இதயத்தில் இடம் கொடுக்கிற பொழுது அது பிறருடைய வாழ்வை பறிப்பதாகத்தான் அமைந்து விடுகிறது. எனவேதான் சுதந்திர இந்தியா இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் எழுதி வைத்தார்கள். அதை செயலாக்கம் பெறுகிற செய்கிற இடத்தில்தான் இந்தியராகிய நாம் இருக்கிறோம் என்கிற கடமையை நினைப்பூட்டுவதற்காகத்தான் சுதந்திர இந்தியாவை முதலில் வைக்காமல் இந்தியராகிய நாம் இந்தியாவை என்று எழுதி வைத்தார்கள். அப்ப நம்மிடத்தில் எவ்வளவு விதமான வேறுபாடுகள் மாறுபாடுகள் இருக்கிறது என்பதை நாம் ஆழமாக பார்க்க வேண்டும். இன்னும் இத்தகைய அழுக்குகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நம்மை படைத்த கடவுளுக்கோ நம்மை உருவாக்கிய இயற்கைக்கோ நாம் துரோகம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் பொருள். ஏனென்றால் நாம் உருவாக்கப்பட்டதற்கான நோக்கம் அதுவல்ல. வேறுபாடுகளை சுமந்து ஒருவருடைய வாழ்க்கையை ஒருவருடைய மகிழ்ச்சியை பறிப்பதற்காக நாம் இங்கே படைக்கப்படவில்லை. அரசியலமைப்பு சட்டம் அப்படி நமக்கு கற்றுத்தரவில்லை. மாறாக இணைந்து உழைப்பதில் இந்தியாவை இன்னும் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்காகத்தான் நம்மை படைத்திருக்கிறது. இங்கே பார்க்கிறோம், இன்றைக்கு ஆலயங்களிலும் தேவாலயங்களிலும் கோயில்களிலும் மசூதிகளிலும் கூட்டத்திற்கு குறைவே இல்லை. நாளுக்கு நாள் பக்தர்களுடைய எண்ணிக்கை பெருகி கொண்டே போகிறது. ஆனால் சமூகத்தில் அமைதி இல்லை, உறவு இல்லை, ஒற்றுமை இல்லை. இதை எப்படி சொல்வீர்கள்? எந்த கடவுள் உங்களுக்கு இவையெல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள்? எந்த கடவுளிடம் நீங்கள் இவற்றையெல்லாம் நியாயப்படுத்த முடியும்? எந்த கடவுளிடம் போய் ஒரு நல்ல பக்தன் எனக்கு என்னுடைய அயலானை பிறரை கொல்வதற்கு வரம்தான் என்று கேட்க முடியும்? அதை ஏற்றுக்கொள்கிற கடவுளர்கள் இருக்க முடியுமா இந்த மண்ணில்? முடியவே முடியாது. எனவேதான் இந்தியா என்பது பண்பட்ட மேம்பட்ட மனங்களை கொண்டதாக, ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ளதாக, எப்போதும் எதையும் காரண காரியங்களோடு தெளிவு பெற்று செயல்படுத்தக்கூடிய மக்களினத்தை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் ஆசைப்பட்டார்கள். அதில்தான் மானுடம் தழைக்கிறது, ததும்புகிறது. அதில்தான் இந்தியா சீர்பெறுகிறது, சிறப்புறுகிறது.
எனவே நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய தலைமுறைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியதெல்லாம், இதுவரை நம்முடைய மனிதத்தை சிதைத்தவற்றை தூக்கி தூர போடுவோம். இதுவரை நம்மால் நாம் பிறருக்கு சுமைகளாக இருந்தவற்றை நாம் செய்வதற்கு தடை எல்லாவற்றையும் அகற்றி விடுவோம் என்று நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்னும் சாதி பெருமை பேசி, என்னுடைய சமயம்தான் உயர்ந்தது என்றெல்லாம் பேசி இந்தியாவை சீரழிக்கிற விஷயங்களை செய்யக்கூடாது. அரசியலமைப்பு சட்டம் அப்படி கற்றுத்தரவில்லை. என்னுடையது பெரிது, உன்னுடைய சமயம் அல்லது சாதி தாழ்ந்தது, அல்லது நீ ஏழை நான் பணக்காரன், நீ அவன் இவன், நீ ஆண் நான் பெண், இப்படிப்பட்ட பேதங்களால் சுதந்திர இந்தியாவை சீரழித்து விடாதீர்கள். மாறாக இவற்றையெல்லாம் தாண்டி இதுவரை இருந்த அழுக்குகளை எல்லாம் கழுவிவிட்டு சுதந்திர இந்தியாவில் சுதந்திர குடிமக்களாக வாருங்கள், அடிமைச் சங்கிலிகளை உடைத்து போடுங்கள் என்பதுதான் முகவுரை நமக்கு கொடுக்கிற அழைப்பு. எனவே இதுவரை இத்தகைய அழுக்குகளை சுமந்து கொண்டிருந்தால் தயவு செய்து அவற்றை தூக்கி தூர போட்டுவிட்டு இதயத்தில் புத்தொளி பாய்ச்சியவர்களாக இணைந்து நிற்பதற்கு தயாராக எழுந்து வருவோம். உங்களை அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.